பலபிட்டிய மேல் நீதிமன்றத்தின் சான்று பொருட்கள் மற்றும் ஆவண களஞ்சியம் திருடர்களினால் உடைக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
பலபிட்டிய மேல் நீதிமன்றத்தில் நேற்று விசாரணைகள் நிறைவடைந்த பின்னர் வழக்குகளுக்குரிய சான்று பொருட்கள் மற்றும் ஆவணங்கள் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்த அறையின் ஜன்னலூடாக நேற்று சிலர் பிரவேசித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக எல்பிட்டிய குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரும் அம்பலாங்கொடை போலீசாரும் கூட்டாக விசாரணைகளை மேற்கொண்டிருந்ததாக எமது செய்தியாளர் கூறினார். விசாரணைக்காக மோப்பநாயின் உதவியும் பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக ஆவண களஞ்சிய அறையிலிருந்த எந்த ஒரு வழக்கு கோவையும் காணாமல் போகவில்லை என அந்த களஞ்சிய அறைக்கு பொறுப்பான அதிகாரி அறிவித்துள்ளதாக அறிக்கை ஒன்றின் மூலம் போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. சம்பவம் இடம்பெற்ற நீதிமன்ற தொகுதியில் அமைந்துள்ள நீதவான் நீதிமன்றத்தில் அதிகளவில் கவனம் செலுத்தப்பட்டு வரும் பல வழக்குகள் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. காலி கிரிக்கெட் கழகத்தின் முன்னாள் தலைவர் ஹெலமகே பிரேமஸ்ரீ கொலை, வர்த்தகர் மாதுவகே சரத் கொலை, அம்பலாங்கொடை பிரதேசத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த தாய், தந்தை மற்றும் பிள்ளை சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சம்பவம் உள்ளிட்ட பல முக்கிய வழக்குகள் இதில் உள்ளடங்கியுள்ளன.